Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவுடன் ஒரு கப் அவல் சேர்த்து முற்றிலும் புதுமையான சுவையில் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி இதை தான் செய்ய சொல்லி கேட்பாங்க. இதுக்கு சைடிஷ்லாம் செய்ய தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துட்டு கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கங்க. கூடவே தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. தயிர் சேர்த்து பிசைகிறப்ப ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மிருதுவாக இருக்கும். இப்போ பிசைஞ்ச மாவு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஊறினா போதும். நல்லா மாவு சாஃப்டாக ஊறி வரும். இப்போ இன்னொரு மிக்சிங் பவுலில் வாழைக்கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு அவல், வெள்ளை அவல் தாங்க எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சிகப்பவல் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். இன்னும் சுவை கூடுதலாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த அவலில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா ஒரு முறை அலசி அப்படியே வடிய விட்டுடுங்க. அவல் ஊற வைக்க வேண்டியது இல்லைங்க தண்ணீரில். இது மாதிரி நீங்கள் அலசிட்டு வடிய விட்டாலே போதும், அதிலே ஊறி சாஃப்டாகிடும். அப்படியே தண்ணீர் வடியட்டும். இப்போ வானலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்த பிறகு இதில் ஒரு பெரிய சைஸ் பழுத்த தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தக்காளி ஓரளவுக்கு மசிய வதங்கி வந்ததும் இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கூடவே அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து மசாலாவோட நல்லா ஒரு முறை கலந்துக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இதில் தண்ணீரில் அலசி வடிய வச்சுருந்தால அந்த அவலை அப்படியே இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவில் எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து வந்த பிறகு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி தூவி கலந்துக்கங்க. நல்ல மணமாக சுவையாக இருக்கும். அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆறி வரட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். இதை நல்லா ஆறின பிறகு இதை உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. ஆறட்டும். மாவில் நம்ம தயிர் ஊற்றி பிசைஞ்சதுனால நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இருந்தாலும் அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. ஒரு முறை பிசைஞ்ச பிறகு இந்த மாவை சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே அவல் ஸ்டஃபிங் ஆற வச்சுருந்தோம். அது நல்லாவே ஆறிடுத்து. ஆறின பிறகு அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து பெரிய உருண்டைகளை உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்திக்கு உருண்டை எடுத்தோம்ல, அந்த சைஸுக்கே நீங்கள் உருண்டைகளை எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்டஃபிங் வைக்க ஈஸியாக இருக்கும். தேய்க்கிற மனையில் மாவில் நல்லா பெரட்டி எடுத்த உருண்டையை இது மாதிரி கொஞ்சம் சின்னதாக ஃபஸ்ட்டு தேய்ச்சிக்கங்க. தேய்ச்ச பிறகு இதில் நம்ம உருட்டி வச்ச அவல் மசாலா ஸ்டஃபிங்கை எடுத்து நடுவில் வச்சு ஓரங்கள் உள்ள மாவு எல்லாத்தையும் இது மாதிரி ஒன்று சேர்த்து அப்படியே அழுத்தி விட்டு சீல் பண்ணிக்கங்க. சீல் பண்ணிவிட்டு லைட்டாக கைகளால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் ஈவனாக எல்லா இடமும் பரவி வரும். இப்போ இது மேலே கோதுமை மாவை தூவிட்டு ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடாமல் லைட்டாக தேய்ங்க. அப்போ தான் எல்லா இடமும் பரவி தேய்க்க ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாமல் கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரியே மசாலா ஸ்டஃபிங் வச்சு தேய்ச்சி எடுத்து சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். இப்போ தேய்ச்ச மாவை அதில் போட்டு ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கங்க. இது மாதிரி திருப்பி போட்டு கொஞ்சமாக மேலே நெய் தடவிக்கங்க. நெய் வாசம் பிடிக்காட்டி நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் சேர்த்து செய்கிறப்ப நல்ல மேலே ஓரங்கள்லாம் கிறிஸ்பியாக முறுவலாக கிடைக்கும். சாப்பிடவும் நல்லா சுவையாக மணமாக இருக்கும். இப்போ இன்னொரு சைடும் திருப்பி விட்டு கொஞ்சமாக நெய் தடவிட்டு ரெண்டு சைடுமே செவந்து பொன்னிறமானது எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக ப்ளஃபியாக கொஞ்சம் உப்பி வருங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். எப்போது ஒரே மாதிரி சப்பாத்தி, குருமா இல்லை சட்னி, சாம்பார்லாம் செய்யாமல் இது மாதிரி அவல் சேர்த்து நல்ல ஒரு சுவையான மசாலா சப்பாத்தி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட நைட்டு டின்னருக்கும் செஞ்சு தரலாம், காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செஞ்சு தரலாம், லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாங்க ஆஃபீஸ்க்கு ஸ்கூலுக்கெல்லாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அந்த மசாலாவோட சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒன்று பிச்சு காட்டுறேன். நல்லா உள்ளே வச்ச மசாலாலாம் எல்லா இடமும் பரவி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.